வர நாலாம் தேதி கிளிநொச்சியில வந்து காலை பத்து மணிக்கு வந்து நாங்கள் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தரணும்.
சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு. எதிர்வரும் நான்காம் தேதி இலங்கையின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது. அந்த நாளை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு அனைத்து தமிழ் பேசுகின்ற மக்களையும் அழைத்து நிற்பதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் அபிஷேக் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கமும் இணைந்து இந்த கருப்பு நாள் போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளோம். அந்த வகையில் நான்காம் திகதி வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் காலை பத்து மணியளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. எமது உரிமைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரே வழி கல்வியாகத்தான் காணப்படுகிறது. எங்களது மக்களின் நலனுக்காகவே நாங்கள் பல்கலைக்கழகம் சென்றோம். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் நாங்கள் என்ன காரணத்திற்காக பல்கலைக்கழகம் சென்றோமோ அந்த காரணம் தற்போது பின்னோக்கி செல்லப்படுகின்றது. ஒரு காலகட்டத்தில் தமக்கான நிலம் வேண்டும் என்று போராடியவர்கள்தான் தமிழ் மக்கள். இன்றைய அரசாங்கம் வடக்கு கிழக்கு மக்களை இணைத்து ஒன்றாக பயணிப்போம் என்று கூறினாலும் தமிழர் பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை செய்து கொண்டே இருக்கின்றனர். உங்களது ஆக்கிரமிப்புகளை எந்த அளவிற்கு விரைவாக நிறுத்துகின்றீர்களோ அந்த அளவிற்கு தான் இந்த நாட்டினை ஒன்றாக மாற்ற முடியும். அரசாங்கம் சொல்வது ஒன்று, செய்வதொன்று. இவ்வாறான சூழ்நிலையில் மீண்டும் இளைஞர்கள் அரசாங்கத்திற்கு எதிரான நிலையில் செல்வோம். எனவே அரசாங்கம் அனைத்து மக்களையும் சம கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார். நன்றி. தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
அந்த ஆக்கிரமிப்புகள் நிறுத்திய பிறகுதான் வந்து இந்த நாட்டை நீங்கள் ஒன்று சேர்க்க முடியும். இவ்வாறான செயற்பாடுகள் நீங்கள் மீண்டும் மீண்டும் செஞ்சு கொண்டு போனா வந்து நீங்கள் நாட்டை ஒன்று சேர்க்கிறோம் என்று வெளிப்படையாக கூறினாலும், ஆனால் வந்து எங்கள் நாங்கள் வேற நீங்கள் வேற அந்த மாதிரி ஒரு இதான் வந்து நாட்டில் கட்டாயம் இருக்கும். இவைகள் வந்து வெளிப்படையாக கதைக்கிற விஷயங்கள் வேற, உள்ள நடக்கிற விஷயங்கள் வேற. அதால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாங்கள் மேலே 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 செஞ்சு கொண்டு போக எங்கட எங்கள் நாங்கள் எங்கட இளைய சமுதாயம் வந்து மீண்டும் ஒரு தவறான ஒரு வழிக்கு தள்ளப்பட்டு இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படக்கூடிய ஒரு இடத்துக்கு நாங்கள் போகலாம். அதில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் கடுமையாக கண்டித்து இந்த வரப்போகிற இந்த மாதிரி ஒரு விஷயங்களை மாணவ சமுதாயம் நாங்கள் வந்து பல இடங்கள்ல வந்து எதிர்த்து கூறியிருக்கிறோம். இதே மாதிரி தான் வர நாலாம் தேதி வந்து இலங்கை சுதந்திர தினம் வரப்போகுது. அதை வந்து நாங்கள் தமிழ் சமூகமாக ஒன்றா சேர்ந்து அது ஒரு கரிநாள் என்ற ஒரு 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 கொள்கையில வந்து அதை எதிர்த்து எங்களோட மாணவ சமூகமும் மற்ற காணாமல் ஆக்கப்பட்ட சமூகமும் ஒன்றா இணைஞ்சு வடக்குல மட்டக்களப்பிலையும் வடக்குல கிளிநொச்சியிலையும் வட கிழக்குல வந்து மட்டக்களப்பிலையும் ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொள்ளலாம். இங்கே வந்திருக்கவங்க அனைவருக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சார்பாக அவங்க அவங்களுக்கு அழைப்பு வர்றோம். வார நாலாம் தேதி கிளிநொச்சியில் வந்து காலை பத்து மணிக்கு வந்து நாங்கள் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தரணும் என்று நாங்கள் உங்கள்ட்ட கட்டாயம் கேட்டுக்கொள்கிறோம். வந்து மற்றது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இந்த எங்களை தமிழ் அரசியல் கைதிகள் போர்வையில நீங்கள் ஆறு ஆறு எல்லாம் இது இதுவரைக்கும் வச்சிருக்கின்றீர்களோ, காணாமல் ஆக்கப்பட்டோன்ற பேர்ல அரசாங்கத்தின் கையளிச்சு இதுவரைக்கும் நீங்கள் ஆறாயிரங்கள்ட்ட இல்லாமல் இருக்கணுமோ, அதுக்கு ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் வந்து மிகவும் ஒரு குறுகிய காலத்துக்குள் வழங்க வேண்டும் என மாணவ சமுதாயம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.